பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஒரு நாள் பாண்டியன் நெடுஞ்செழியன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுக்கின்ற ஒரு கல்வெட்டு செய்தியை பற்றி படித்தோம். இன்னொரு கல்வெட்டும் இருக்கு, இன்னும் பல கல்வெட்டுகள் இருக்கு. அதுல இன்னைக்கு இன்னொரு கல்வெட்டை பத்தி பார்ப்போம். அது ஒரு நீண்ட நெடிய கல்வெட்டு. அதுல கணியி நத ஸ்ரீ குவனே வெள் அறை நெகமது காவிதிய காளிதிக அந்தை அசீதன் பணக கொடுவிதோன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இந்த நீண்ட கல்வெட்டுல பொருள் என்னன்னா, வெள்ளை நிகமத்தைச் சேர்ந்தவனும் காவிதி பட்டம் பெற்றவனுமான காளிதிக அந்தை அனிதன் என்பவன் இந்த கற்பள்ளியை கணித நந்த ஸ்ரீகுவனுக்கு வெட்டி கொடுத்தான் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். இந்த வெள்ளரை நிகமம் அப்படிங்கிறது வெள்ளரை அப்படிங்கிற சிற்றூர்ல அமைந்திருந்த ஒரு வணிக குழு. இப்ப பாரத் சஞ்சார் நிகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி நிகமம்ங்கிறது ஒரு வணிக குழுமத்தை குறிக்கிற சொல். வெள்ளரைங்கிறது மாங்குளத்துக்கு பக்கத்துல உள்ள வெள்ளரிப்பட்டி அப்படின்னு இன்னைக்கு சொல்ற ஊருடைய பெயர் அந்த காலத்துல வெள்ளரை அப்படின்னு இருந்தது. நிகம் ஏற்கனவே சொன்னேன், அது வடமொழி சொல். இப்ப சந்தரிதன் கொடுவிதோன் அப்படிங்கிற மற்றொரு கல்வெட்டுல சந்தரிதன் அப்படிங்கிற தனிப்பட்ட நபர் ஒருவர் செய்த கொடைகளை பற்றி அங்க சொல்லப்படுது. வெள்ளரை நிகமதோர் கொடியோர் அப்படிங்கிற கல்வெட்டுல வெள்ளரை அப்படிங்கிற கிராமத்துல வணிக குழுவினர் செய்து கொடுத்த பள்ளி அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இந்த மாங்குளம் கல்வெட்டுல தம்மம், தர்மம் அப்படிங்கிறது தம்மம், அசுதன் அதாவது மகனுக்கு அசுதன், சாலகன் சகலனுக்கு சாலகன், இதெல்லாம் பிராகிருதி சொற்கள். இது மூலம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த பிராகிருதி மொழியை பேசுனவங்க இன்னொரு ஊர்ல இருந்தாங்க, இன்னொரு தேசத்துல இருந்தாங்க அந்த காலத்துல. தமிழ் பேசுறவங்க எங்க இருந்தாங்க? அப்பொழுதே வணிகத்தின் காரணமாகவோ, பல யாத்திரையர்கள் வந்து சிற்றூர்கள் சுற்றுலா வந்ததன் காரணமாகவோ, பலவித காரணங்கள்னால இந்த இரு மொழியை சேர்ந்தவர்களும் பழகி இருக்கின்றார்கள். அதன் காரணமாக ஒரு மொழியில் இன்னொரு மொழி கலப்பு சொற்கள் வந்திருக்கின்றன அப்படிங்கிறதும் இதன் மூலம் நமக்கு தெரியுது. இப்போ இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்க வடநாட்டுல போய் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் அரசர்களை பத்தி மட்டும்தான் சொல்லும். இன்னொரு தகவல் பல பேர் தெரியாது, இந்தியாவில் உள்ள எல்லா கல்வெட்டுலையும் 60 விழுக்காடு கல்வெட்டு தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 60 விழுக்காடு கல்வெட்டுகள் எல்லாமே அரசர்களை பற்றி இல்லை, அரசர்களை பற்றி, வணிகர்களை பற்றி, துறவிகளை பற்றி, சாதாரண மக்கள் என்று கருதப்படுபவர்களை பற்றி இதெல்லாம் எழுதியிருக்கிறது மூலம் எல்லாருமே இங்க சமமாக கருதப்பட்டார்கள். அதாவது கல்வெட்டுக்களை பொறிக்கிற அந்த அந்தஸ்து எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இதை விட முக்கியமான இன்னொரு செய்தி என்ன, நம்முடைய மொழி செம்மொழின்னு சொல்லி சொன்னோம்ல, நம்முடைய மொழி செம்மொழின்னு சொன்னது வந்து எப்படி டிக்ளேர் பண்ணாங்கிறத பற்றி எனக்கு 1000 கருத்து வேறுபாடு இருக்கு. அதாவது சம்ஸ்கிருதத்துக்கு எந்த காலகட்டத்தை குறிச்சாங்களோ அந்த காலகட்டத்தை வந்து தமிழுக்கு வந்து குறிக்கல. அவங்க 1000 ஆண்டுகளுக்கு மேலாக உலவுகின்ற மொழி, அதனால செம்மொழின்னு சொல்லிட்டாங்க. செம்மொழிங்கிற அந்தஸ்து பெறுறது முக்கியமான காரணமாக இருந்ததுனால அன்றைக்கு தமிழ்நாட்டு ஆண்டவர்கள் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துட்டு போகலன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி வச்சதுனால 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள மொழிகள் வந்து தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, ஒரியா இருக்கு. இவங்க எல்லாருமே இன்னைக்கு செம்மொழி அந்தஸ்து வந்து வாங்கிட்டாங்க. நமக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ன்னு ஆயிடுச்சு. ஆனால் தமிழுக்கு வந்து செம்மொழி வந்து அப்போ எப்படி கொடுத்துருக்கணும்? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மொழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கணும். சமஸ்கிருதத்துக்கு எந்த விதத்திலையும் பழமையில் குன்றாத மொழி. சம்ஸ்கிருதம் வந்து எழுத்துரு பெற்றது ரொம்ப நாள் கழிச்சு. ஆனால் தமிழி நம்ம பார்க்குறோம், கல்வெட்டுக்கள்லையும் சரி பானை ஓடுகளையும் சரி, இந்த கிமு 5வது நூற்றாண்டுல இருந்து தமிழில் வந்து வரி வடிவம் இருந்தது அப்படிங்கிறது தெரிகிறது. இன்னும் பிற்காலத்தில் வந்து இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்முடைய வாதங்களை நம்ம முன்வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் முக்கியமான விஷயம், நாம் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெறுவதற்கான சான்றுகளாக இந்த கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. ஒன்று. இன்னொன்று, இந்த கல்வெட்டுக்கள் அரசர்களால் மட்டுமே பொறிக்கப்பட்டவை அல்லங்கிறதுனால இங்கே வந்து ஒரு சொசைட்டி ஆஃப் ஈக்குவாலிட்டி, ஒரு விதமான சமத்துவத்தை மதிக்கின்ற நம்புகின்ற சமுதாயமாக தமிழர்கள் இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறதும் தெரிய வருது. அப்படிங்கிறது நம்மளாம் ரொம்ப மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லி இந்த நாளை இனிய நாளாக முடிப்போம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.